ஈர்ப்பு என்பதை ஒரு விசை என நியூட்டன் கூறுகிறார். அது ஒரு விளைவு என ஐன்ஸ்டீன் கூறுகிறார். இரண்டு கருத்துக்களுமே கணக்கியலுக்கு ஒத்துப்போகிறது. ஒரே உண்மையை பற்றி இரண்டு கருத்துக்கள் சரியாக இருக்குமானால் மூன்றாவதாக அல்லது நான்காவதாகவும் கூட கருத்துக்கள் இருக்கலாம் இல்லையா?
உண்மைதான். இப்போ ஒரு கருத்து அப்படியே மாறாமல் இருந்ததுன்னா அப்போ வளர்ச்சிங்கிறதே கிடையாது. திடீர்னு அதுக்கு முரண்பாடாக இன்னொரு கருத்து வரும்பொழுது புதிய கண்டுபிடிப்புகள் உண்டாகுது. கண்டுபிடிப்புங்கிறதே ஏற்கனவே தெரிந்திருந்த ஒரு உண்மையை பேச கண்டுபிடிப்பு உண்டாகுது. இப்போ விஞ்ஞானத்தில் கண்டுபிடிப்புகள் நிகழணும், அது வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு சொன்னால் ஒவ்வொரு கருத்துமே இன்னொரு கருத்தால முறியடிக்கப்படணும். இருந்தாலும் அந்த ஒரு கருத்து வந்து முறியடிக்கிறதுன்னா முற்றிலும் வேறுபட்டதாக இல்லை, இன்னொரு பரிமாணத்திலிருந்து பார்க்கறதும் இன்னொரு விதமான கோணத்திலிருந்து பார்க்கறதும் தான். ஒரு கோணத்திலிருந்து பார்த்தால் அது உண்மையா இருக்கும். நியூட்டனுடைய விதி வந்து இன்னைக்கும் அதை வச்சு தான் நம்மளுடைய ராக்கெட்டும் சேட்டலைட்டு போகிறது வர்றது எல்லாமே அது ஒரு ஈர்ப்பு சக்தி, அது கவர்ச்சி, ஆக்கர்ஷண சக்தி, நிறை ஈர்ப்பு அப்படின்றது சொல்றோம். அப்போ ஒரு நிறை வந்து ஒரு பொருள் இன்னொரு பொருளை ஈர்ப்பதும் விலக்குவதும் எதனால அப்படின்றது பார்ட்டிகல் சைஸ்ல போகணுமா, எலக்ட்ரான் புரோட்டான், இந்த ஒரு ரெண்டு எலக்ட்ரான் ஒன்றை ஒன்று நெருங்கினாக்கா உதறி தள்ளும். அதே மாதிரி ஒரு ரெண்டு புரோட்டான் ஒன்றை ஒன்று நெருங்கினா உதறி தள்ளும். ஆனால் ஒரு புரோட்டானும் எலக்ட்ரானும் நெருங்கினோம்னாக்கா ஆணும் பெண்ணும் நெருங்கும் போது ஒன்று சேருவது போல அது ஒட்டிக்குது. அது என்ன காரணங்கிறதுக்கு ஒரு விளக்கம். ரெண்டுமே வந்து தனக்கு வெளியே ஒரு பார்ட்டிகல்ஸை, ஒரு வெர்ச்சுவல் ஃபோட்டான் அப்படிங்கிற ஒரு பொருளை வீசுது. அப்போ ஒரு எலக்ட்ரான் தன்னை அக்கம் பக்கத்தில் இருக்கிற இடத்த தண்ணி கிட்டே இருந்து வாரி வாரி ஒரு ஆற்றலை வழங்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இன்னொரு எலக்ட்ரான் இது பக்கத்தில் வரும்பொழுது ரெண்டு பொருளுமே வாரி வாரி வீசும்பொழுது ஒன்றை ஒன்று தள்ளிக்குது. ஆனால் புரோட்டான்ங்கிறது வந்து வீசுகின்றதை எலக்ட்ரான் கவர்ச்சியில அது வாங்கிக்கிறோம். அந்த மாதிரி தன்மையா இருப்பதனால அந்த பொருள் இதை நோக்கி செல்லும்பொழுது ஒன்றை ஒன்று இருக்குதுங்கிறது ஒரு விளக்கம். ஃபீல்டு தியரின்னு எடுத்துட்டோம்னாக்கா எலக்ட்ரான் தன்னை சுற்றில ஒரு மின்காந்த ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டை உண்டாக்குது. அதே மாதிரி ஒரு ஃபீல்டு இருக்கக்கூடிய இன்னொரு பொருள் வரும்போது உதவி தரணும் அப்படின்னு ஃபீல்டு மெத்தட்லேயும் அதை விளக்கலாம், ஒரு வெர்ச்சுவல் பார்ட்டிகல்ன்ற மெத்தட்லேயும் விளக்கலாம். இப்படி ரெண்டு கோணத்துலையும் பார்க்கலாம். ரெண்டுமே ஒன்றை விளக்குவதற்கு தான் இருக்குது. ரெண்டு வெவ்வேறு மாதிரி ஒரு கோணத்துல பார்க்கலாம். அதே மாதிரி நியூட்டனுடைய கவர்ச்சி விசை அப்படிங்கிறத தான் ஐன்ஸ்டீன் வந்து ஒரு விளைவு எஃபெக்ட்டுங்கிறார். ஒரு பொருள் இருந்ததுன்னா அதை சுற்றி ஸ்பேஸ் வளையுங்கிறார். அப்போ ஸ்பேஸ் வளையுங்கிறதும் உண்மைதான், அந்த வளைவு தான் ஒரு ஈர்ப்புக்கும் காரணங்கிறதும் உண்மைதான். அப்போ ஈர்ப்பு விசைன்னு அதை வச்சுக்கிட்டு அதுக்கு கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு அந்த to the root square of அந்த டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைக்கு ஏற்ற மாதிரி ப்ரொபோர்ஷனேட்டாகவும் இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனேட் கண்டிஷனில் இந்த மாறுதுங்கிற கணக்கு வந்து கரெக்ட் தான். அதை வச்சு தான் நியூட்டனுடைய விதியை நம்ம பண்ணுறோம். அந்த விதி எந்த விதத்துலையும் ஐன்ஸ்டீனுடைய வளைவுங்கிற ஸ்பேஸுடைய வளைவுங்கிற விதியும் மீறலை.
இது என்னென்ன கால்குலேஷன் பண்ணால் அந்த கால்குலேஷன் சரியாக தான் வருது. என்னென்ன வேறு கோணத்துலேருந்து அவர் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது இன்னும் புதியான கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை வசதி கிடைக்குது. காஸ்மாலஜிக்கலாக பார்க்கும்பொழுது வெறும் கோள்களாகவே இருக்கக்கூடிய ஒரு விளக்கம், நியூட்டன் வந்து கோள்களை சுற்றியும் சூரியனை சுற்றியும் இருக்கக்கூடிய ஒரு விளக்கத்தை பிரபஞ்ச அளவு கொண்டு போகணும்னு சொன்னால் ஐன்ஸ்டீனுடைய கொள்கை நமக்கு பயனுள்ளதாக இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது நாளைக்கு வந்து இன்னொரு கொள்கை வந்து அதை முறியடிக்கும்னு சொல்ல முடியாது. இன்னொரு கோணத்திலேருந்து பார்த்து இன்னும் அதிகபட்சமான விளக்கங்களுக்கு இடம் சேர்ப்பதற்கும் வாய்ப்புகள் கொடுப்பதும் அமைவதற்கும் வாய்ப்பு உண்டு.
வேணுகோபாலோட அடுத்த கேள்வி, ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் காலம் ஒரு வரலாற்று சுருக்கம் நூலில் ஒரு கன அங்குலம் மண் கணக்கான அடர்த்தி கொண்ட என கரும்புள்ளிகளை பற்றி குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்ட பொருளின் என்னவாக இருக்கும்?
கரும்புள்ளி அப்படிங்கிறது நான் கருந்துளைன்னு யூஸ்வலாக சொல்லுவேன். பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்றாங்க. பிளாக் ஹோலுங்கிறது வந்து ஒரு ஆப்ஜெக்ட் தான், ஒரு பொருள், இருக்கின்ற பொருள் தான். இல்லாத பொருளோ மாய பொருளோ கற்பனையில் சொல்லப்பட்டதோ கிடையாது. இப்போ ஒரு சூரியன் தொடர்ந்து தன்னிலேருந்து ஒரு பிரகாசமான ஒளியும் வெப்பத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்குமா அப்படின்னு எப்போ எப்ப கொடுக்குதுன்னு சொன்னா அந்த சூரியன் தோன்றிய காலத்துலேருந்து கொடுக்குது. அப்போ சூரியனுக்குன்னு ஒரு பிறப்பு இருக்கிறது. ஒரு சூரியன் ஒரு காலத்துல பிறகுது, மறுபடியும் ஒரு காலத்துல அது மறையுது. இப்ப பிறக்கும் காலத்துல அது வாயு மண்டலமாக இருந்து திரண்டு ஒரு பந்தாக உண்டாகும் போது அது பிறப்புன்னு சொல்றோம். நம்முடைய சூரியன் அப்படி ஒரு 4.5 பில்லியன் வருஷம் தோன்றி இப்போ குழந்தையா இருந்து இப்போ வந்து நடுவயது வந்திருக்குது. இன்னொரு 5 பில்லியன் வருஷத்துக்கு அது வந்து வாழ்நாளை கடத்தும். அது வரைக்கும் அது எரிவதற்கு வேண்டிய எரிபொருளை தனக்குள்ள வைத்திருக்கிறது. அதுக்கப்புறம் எரிப்பதற்கு ஒன்றும் இல்லாமல் ஹைட்ரஜன் இல்லாமல் போன பிறகு அப்புறம் கார்பனை எரிக்கும். அதுக்கப்புறம் கார்பன் இல்லாமல் ஈயத்தை எரிக்கும். அதுக்கப்புறம் இரும்பை எரிக்கும். இனிமேல் இரும்பு நிலைக்கு அப்புறமா எரிப்பதற்கு ஒன்றுமில்லை. இரும்பை கூட எரிச்சு வெளிச்சத்தை கொடுக்க முடியும். அப்போ அது ரெட் ஜெயண்ட்டுங்கிற ஒரு நிலையை அடைந்து இனிமேல் எரிபொருள் இல்லாத போது தன்னுடைய ஈர்ப்பு விசையை சமாளிக்க முடியாமல் இது வரைக்கும் ஈர்ப்பு விசையை அதை வந்து நசுக்கி ஒரு சின்ன கோலி உருண்டையாக மாற்ற முயற்சி செய்யுது அந்த சூரியனுடைய ஈர்ப்பு விசை. ஆனால் அதனுடைய வெப்ப விசை வந்து அதை விரிச்சு பெருசு பந்தாக நெய்த்து இன்னைக்கு சூரியன் மாதிரி வைத்திருக்குது. அப்ப நம்ம சூரியன் ஒரு பந்து மாதிரி பார்க்கிறோம்னு சொன்னா ரெண்டு விசை அதுல வந்து ஒன்றை ஒன்று விலக்கி தள்ளுது. ஒன்று ஈர்ப்பு விசை உள்நோக்கி இழுக்குது, என்னோட வெப்ப விசை அதை வெளிநோக்கி தள்ளுது. இந்த ரெண்டுமே பேலன்ஸ் ஆகி இருக்கிறதுனால, சமநிலையில் இருக்கிறதுனால சூரியன் இப்போ ஒரு பந்தாக தெரியுது. எதிர்காலத்துல அதனுடைய வெப்பநிலை குறைய குறைய ஈர்ப்பு விசையை வந்து விஞ்சும், அதனுடைய கை ஓங்கும். அப்போ அது சுருங்கி ஒரு புள்ளியில அடங்கும் பொழுது அப்போ அதனுடைய இருக்கக்கூடிய அத்தனை எலக்ட்ரான் புரோட்டான்ஸும் நசுங்கி ஒரு இடத்துல நிற்கும் போது ஒன்றை ஒன்று விலக்க ஆரம்பிக்கும். இப்போ எலக்ட்ரான்களை தான் ஒன்றை ஒன்று விலக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த விலக்கு விசைங்கிறது ஒன்று இருக்கிறதுனால அது சுருங்கி ஒரு புள்ளியில் அடங்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்பொழுது அந்த இடத்துல விதிமீறல் ஒன்று நடக்குது.
ஒரு கண்டென்சேஷன் நடக்குது. இந்த பொருள் அதில் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று விலக்கி தனித்தனியாக காட்ட முடியாமலும் அதனுடைய தன்னுடைய சுயமான பண்புகளை இழந்தும் அவையெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு புள்ளியாக மாறும். அப்போது ஒரு சூரியன் வந்து ஒரு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஃபுட்பால் சைஸ், ஒரு ஆரஞ்சு பழம் சைஸ் தான் அது சுருங்கிடும். அந்த அளவுக்கு நெருக்கமாக பொருள் அடர்த்தியாக அங்கே இருக்கும். அந்த பொருள் என்னவாக இருக்கும், அது எப்படிப்பட்டதாக இருக்கும் யாராலும் வந்து ஒரு தியரட்டிக்கல் கால்குலேஷனோட சொல்ல முடியல. ஆனால் அது வந்து நடக்கும் நிச்சயங்கிறது வந்து நமக்கு தெரியுது. ஏன்னா நம்ம வானத்தில் பார்க்கின்ற சூப்பர் நோவா கண்டிஷன் இல்லையா. அதுக்கப்புறம் அந்த சூரியனை சுற்றி சூப்பர் நோவா ஆன பிறகு அந்த இடத்துல கருந்துளை இருப்பதற்கு அந்த சாத்தியக்கூறுகளை நம்ம பார்க்கிறோம். கேலக்சிக்கு நடுவுல கூட மிக பிரம்மாண்டமான பல ஆயிரக்கணக்கான சூரியன்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு கருந்துளை ஆகி இருக்கக்கூடிய மாபெரும் கருந்துளையும் பார்க்கிறோம். அது அந்த பொருள் கருந்துளையில் இருக்கக்கூடிய அந்த அந்த பொருளை ஒரு சதுரங்கலமோ அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தோம்னா கூட அது ஒரு பெரிய சூரியனுடைய ஈர்ப்பு சக்தி. இப்போ சூரியன் வந்து எப்படிப்பட்ட ஈர்ப்பு சக்தின்னா, புளூட்டோ எங்கே இருக்கு அதையே பிடிச்சி தன்னை சுத்த வைக்குது. உண்மையிலே புளூட்டோலேருந்து சூரியனை பார்த்தோம்னா ஒரு புள்ளி மாதிரி தான் தெரியும் சூரியனே. இப்போ நமக்கு வந்து பெரிய பந்தா தெரியுது. அப்பேற்பட்ட சூரியன் வந்து புளூட்டோலேருந்து பார்த்தா ஒரு புள்ளி மாதிரி தெரியும். அப்போ ஒரு புள்ளி மாதிரி இருக்கக்கூடிய சூரியன் வெகு தூரத்தில் இருக்கிற புளூட்டோவை தன்னை நோக்கி சுத்த வைக்கிறதுனா அதோட ஈர்ப்பு சக்தி எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்குன்னு பாருங்க. அந்த அத்தனை சக்தியுமே அந்த ஒரு டீஸ்பூன் பொருளுக்குள்ள அடங்கிடும் போது அப்போ அதனுடைய அதை சுற்றி இருக்கக்கூடிய ஸ்பேஸ், அந்த அண்டவெளி மிகவும் முறுக்கப்பட்டு பிழியப்பட்டு நசுக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த ஒரு பொருள் அங்கே நகருவது கூட ரொம்ப நத்தை வேகத்தில் இல்லை, ஒளி கூட அந்த இடத்துல வந்து நத்தை வேகத்தான் போகும். அப்போ போகின்ற ஒளி அது உள்ளதை நோக்கி தான் போகணும், வெளி நோக்கி விட முடியாது. ஏன்னா ஈர்ப்பு விசை அது இழுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த கருந்துளையிலேருந்து எந்த விதமான ஒளியும் ஒளி வராது, எந்த பொருளும் தப்பிச்சு வர முடியாது. ஒரு எல்லை இருக்கு, அது வந்து ஹாக்கிங்ஸ் ரேடியேஷன் சொல்றோம், ஹாக்கிங்ஸ் ஹரைசான் சொல்றோம். ஒரு அதை சுற்றி ஒரு மண்டலம், அந்த மண்டலத்துக்கு உள்ள போனா எல்லாமே அதுக்குள்ள விழுந்துடும். விழுந்த பொருள் என்னவாகும், அந்த அதோட ஐக்கியமாகும், அந்த பொருளுடைய இயற்பு எப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. தங்கத்தை போட்டா தங்கமா இருக்குமா உள்ள, வெள்ளியை போட்டா வெள்ளியா இருக்குமோ அப்படின்னு சொன்னா எல்லாமே தன்னுடைய இயல்பை இழந்து என்ன பொருள்னு சொல்ல முடியாத ஒரு நிலையில இருக்கும். அந்த ஒரு நிலை என்னங்கிறது இது வரைக்கும் விஞ்ஞானம் சொல்லலை. ஆனா அப்படி ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும், அப்படி ஒரு புள்ளி இருக்கும், அது வந்து கருந்துளை அப்படின்னு சொல்றோம். அன்பர் வந்து கரும்புள்ளி அப்படின்னு சொல்றாரு. புள்ளி என்று சொன்னோம்னாக்கா எல்லாருக்குமே புள்ளிக்கு டைமென்ஷன் இல்லாம போயிடுறதுனால இதுக்கு டைமென்ஷன் உண்டு, ஒரு ஷேப் இருக்கும், ஒரு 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 அளவுக்கு இருக்கிறதுனால கருந்துளை அப்படின்னு சொல்லுவேன். துளைன்னு சொன்னாக்கா ஒரு பூமியில ஒரு துளையை போட்டா மாதிரி நினைச்சுக்கணும். இருந்தாலும் அது வந்து ஆங்கிலத்துல பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்றதுனால அப்படி ஒரு துளை மாதிரி நம்ம கற்பனை செய்யணும்.
அடுத்த கேள்வி என் பிரேமா, போத்தனூர் செட்டிப்பாளையத்திலிருந்து. மனித மூளையின் செயல்பாடுகள் பற்றிய புத்தகங்களை தாங்கள் எழுதியுள்ளீர்கள் எனில் அவைகளின் பெயர்கள், அவை எங்கு கிடைக்கும், முகவரியுடன் பதிலளிக்க வேண்டுகிறேன். மேலும் மனித மூளையின் செயல்பாடுகள் பற்றி கூறி வருகிறீர்கள். மேலும் இது பற்றி நிறைய தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளது. மேலும் விரிவான தகவல்களை அறிய ஆர்வப்படுகிறேன்.
நியாயம் தாங்க. மூளையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் விஞ்ஞானத்தில் 3 விஷயங்கள் தான் வந்து மனிதனை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக வச்சிருக்கு. விஞ்ஞானத்திலேயே அதிகமான அளவுக்கு ஆராய்ச்சி எதில் நடக்குதுன்னு சொன்னால் இந்த 3 விஷயம்தான். ஒன்று இந்த காஸ்மாலஜி, இந்த பேரண்டம் அல்லது பிரபஞ்சத்தை பற்றிய ஆராய்ச்சி, அதை பற்றி மனுஷன் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறான். ரெண்டாவது அவன் தெரிஞ்சு விரும்புறான் வந்து பரிணாமம். எப்படி வந்து ஒரு குரங்குலேருந்து மனுஷன் உண்டானா, அல்லது வந்து ஒரு அமீபா வந்து படிப்படியாக வளர்ந்து இந்த முதுகெலும்பியாகவும் அதுக்கப்புறம் பாலூட்டியாகவும் மனிதனாக வந்திருக்கிறது பரிணாமம், இதை தெரிஞ்சுக்க நம்ம மக்கள் விரும்புகிறாங்க. மூன்றாவதாக மனத்தை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. நரம்பு எப்படி மூளையில இருக்கிற நரம்பு செல்களுக்குள்ள எப்படி மனம் உண்டாகுது, மனத்துக்குள்ள புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லக்கூடியதெல்லாம் எப்படி நடக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது பேரார்வமாக இருக்குது. இதை சொல்வதற்கு நூல்கள் வந்து தமிழில் வந்து அதிகமாக இல்லை, ஆங்கிலத்தில் இருக்குது. அதுவும் உங்களோட பார்த்தா அது ஒரு பாட புஸ்தகம் மாதிரியோ ஒரு மெடிக்கல் சயின்ஸ் மாதிரியோ இருக்கும். அது வந்து பாமரர்கள் பொதுமக்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் ஆங்கிலத்தில் வந்து நல்ல எல்லாரும் படிக்கக்கூடிய அளவுக்கு நூல்கள் இருக்கத்தான் செய்யணும். இப்போ விலையனூர் ராமச்சந்திரன்கிறவர் வந்து ஃபேந்தம் என்ற பிரெயின் அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கிறாரு, எமர்ஜிங் மைண்ட் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரோகர் பென்ரோஸ் எழுதியிருக்கிறாரு, ஃபீன்மேன் எழுதியிருக்கிறாரு, அப்புறம் இன்னும் வேறு ரேண்டல் அப்படிங்கிறவர் கூட எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரியான நூல்களை வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் படித்து இன்புறவும் வேணுங்கிற ஆசை. ஆனால் அந்த நூல்கள் கிடைப்பதும் அரிது. அது கிடைச்சாலும் அது படிப்பதற்கு வேண்டிய ஒரு பக்குவம் வேணும் இல்லையா? அந்த பக்குவம் அவங்க நான் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அது எழுதப்பட்ட வாசகர்கள் கூட்டம் அப்படிப்பட்டது. நம்முடைய தமிழ்நாட்டு வாசகர்களுக்கு எளிதாக புரிந்து கொள்வதற்கு, மூளை தெரிந்து கொள்வதற்கு ஒரு புஸ்தகம் எழுதுவதற்கு நான் ஒரு எண்ணத்தோட தான் இருக்கிறேன். அதில் வந்து மூளையை வந்து என்னுடைய கோணத்தில் நான் பார்க்கிறேன். எப்படி மூளை வந்து ஒரு பூச்சியிலேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு முதுகெலும்புக்குள்ள வந்து ஒரு ஆரம்ப நிலையில இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஊர்வனை பல்லி ஓணான், அதுக்கிட்ட அந்த மூளை எப்படி ஆச்சு, அந்த மூளையிலேருந்து எப்படி வந்து அன்பு, பாசம், கருணை, பயம், அப்புறம் இயக்கம், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, வெட்கம், சூழ்ச்சி, தந்திரம், இதெல்லாம் வந்து எப்படி வந்து மிருகங்கிட்ட ஏற்பட்டுச்சு, அது எப்படி மனிதன்கிட்ட வளர்ந்து தன்னையே தான் உணர்ந்து இந்த உலகம் எங்க இருக்குது, நான் யாரு, இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றி, இதெல்லாம் அந்த மூளை செய்யுது. இந்த வளர்ச்சியை பரிணாமத்தோடு சொல்லி அதனால எப்படி வந்து அறிவு மண்டலம் தோன்றுச்சு, உணர்வு மண்டலம் எப்படி உண்டாச்சு, உடல் அதுக்கு முன்னாடி உடலை காப்பாத்துகின்ற அந்த கருவியாக ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷினாக இருந்த ஒரு மூளை உணர்வுகளை தாக்கியதாகவும் அதுக்கப்புறம் அறிவை தாங்கியதாகவும் மாறி இப்போ அறிவும் உணர்வும் கடந்த நிலையை அந்த மூளை வந்து வழங்கக்கூடிய ஒரு நிலையும் அது தருவதுங்கிறத தான் ஒரு முழு பார்வையாக எழுதிட்டு இருக்கிறேன். இந்த ஒரு 30 நாள் அந்த புத்தகம் வெளிவரும். வந்த பிறகு நான் நம்முடைய நண்பர்களுக்கு தெரிவிக்கிறேன்.
நேயர்களே, அறிவியல் நேரம் நிகழ்ச்சிக்காக நீங்கள் நம்மை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 2596302, 2596302.